வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
நாடாளுமன்றத்தில் தமிழக எம்பிக்களை பார்த்து இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாகரிகமற்றவர்கள், அன்சிவிலைஸ்டு, அன்டெமோக்ராட்டிக் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் அவர்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை உங்கள் ஸ்டேட்டுக்கு, பாஜக ஸ்டேட்டுக்கு திருப்பி விட்றீங்களேன்னு கேட்டதுக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இவங்கெல்லாம் கொந்தளிச்ச பிறகு, அவையை முடக்கின பிறகு நான் வேணால் வித்ட்ரா பண்ணிக்கிறேன், மனசு காயப்பட்டிருந்தாங்கிற மாதிரியும் உருட்டி இருக்காரு. ஆனால் அந்த வார்த்தை ஸ்லிப் ஆஃப் the டங்கில் வந்த மாதிரி தெரில, திட்டமிட்டு உள்ளேருந்து அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
அவங்களோட வாழ்க்கையே வந்து திட்டமிட்ட வாழ்க்கையாக திட்டமிட்டு தான் அவங்க பண்ணுறாங்க. எல்லாத்தையுமே திட்டமிட்டு தான் அவங்க வந்து இன்றைக்கி நேரத்தில் 50 வருஷமாக அவங்களோட அஜெண்டா இதெல்லாம் திட்டம் போட்டு பண்ணுறது. தமிழகத்தை அழிக்க வேண்டும், கேரளாவை ஒழிக்க வேண்டும்ன்றது தான் அவங்களோட இந்த 2-3 ஸ்டேட்டு தான். அதே மாதிரி ஆந்திராவும் இவர்களுக்கு அடிபணியவே முடியாது. இந்த மத ரீதியான இந்த மாதிரியான ஒரு அரசியலை ஆந்திராலையும் செய்ய மாட்டாங்க. கர்நாடகாவில் கூட்டணின்ற பேரில் புகுந்து சதி வேலை பண்ணி தான் அவங்களால ஆந்திரா கர்நாடகாவில் புகுற முடிஞ்சே தவிர, அதை தாண்டி ஏன்னா அந்த லூசு கம்மநாட்டி ஒன்று இருந்து அவங்கள வச்சு தான் உள்ளே புகுந்தாங்க. அந்த கட்சியை வச்சு உள்ளே வந்து அவங்களுக்கு ஒரு சீட்டுன்னு அவன் 40 சீட்டு இவன் 40 சீட்டுன்னு ஆட்சிக்கு வந்தாங்க. இவங்களுக்கு மக்கள் வாக்களிக்கவே இல்லை, ரைட்டா? இப்போ மக்கள் வாக்களிக்கணும்னா தோத்துட்டான் கர்நாடகாவில். ஆனால் தென் மாநிலங்களில் இவர்களால் ஒரு மண்ணாங்கட்டியும் பிடுங்க முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் இது பண்ணுவான். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெருவில் நம்ம இவர்களை வந்து பெரிய அமைச்சர் அவரை சொல்லலை, ஒரு உதாரணத்துக்கு நம்ம வேறு பக்கம் சொன்னோம் அப்படின்னா, இப்போ தெருவில் இருக்க நாய் இருக்குல்ல, அதுக்கு வந்து எவன் திருடன் எவன் நல்லவன் எவன் கெட்டவன் தெரியாது. நீ 9 மணிக்கு மேலே நடந்து போனீங்கன்னா எல்லாரையும் கடிக்க வரும். அதுக்கு யார் இவன் படித்தவன் படிக்காதவன், கருப்பா சிகப்பா, குள்ளமா உயரமா, சின்ன பையனா பெரிய பையனான்லாம் கிடையாது. அந்த ஏரியா பக்கம் வந்தால் யாரா இவன் ஏரியாவுக்குள்ளே வர்றதுன்னு குலைக்கும் குலைக்கும் கடிக்க வரும். ஸோ இதை தனியாக வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலை படைத்தவர்கள் தான் இவர்கள். அதனால் இவங்களோட பிளானே அதுதான். இவங்க வந்து டங் ஸ்லிப்லலாம் சொல்கிறது இல்லை, இவங்களோட தொழிலே அதுதான். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து குடிச்சிட்டு வாந்தி எடுக்கிறவனை பார்த்தீங்கன்னா, குடிச்சிட்டு யதார்த்தமாக என்றைக்கோ ஒரு நாள் குடிச்சிட்டு வாந்தி எடுக்கிற வேறு. இவங்க வந்து வாந்தி எடுக்கணுன்றக்காக குடிச்சு நம்ம மேலே வாந்தி எடுத்து விடணுன்றக்காக குடிச்சிட்டு வரவன் சில பேர் இருப்பான். போதையில் பண்ணிட்டாருன்னா ஒன்றும் செய்ய முடியாதுல்ல, அதனால் வேணுன்னே குடிச்சு வந்து நம்ம மேலே வாந்தி எடுத்து விட்டுட்டான் பல பேர்
சிலர்லாம் இது மேலே செருப்பு தூக்கி அடிப்பாங்க, உடனே மனநல பாதிக்கப்பட்டவர்ன்றாங்க.
ஆமாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் இருக்கு போட்டாங்கல்ல அந்த மாதிரி.
விஜய் வீட்டில் தூக்கி போட்டாங்கல்ல.
ஸோ இந்த மாதிரியான கும்பல் தான் இந்த கும்பல். இந்த கும்பல்கிட்ட இருந்து மரியாதையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இது இப்படி தான் இருக்குன்றது அது எழுதப்பட்ட இப்படி விதி. அது
இல்லை, இப்போ நீங்கள் எதுக்கு மூணாவது மொழியை நாங்கள் படிக்கணும்னு கேட்டால் உங்களுக்கு அதில் என்ன பிரச்சனையாக இருக்குது? தமிழ்நாட்டில் இப்போ எதுக்கு மூணாவது மொழி படித்தே ஆகணுங்கிறாங்க? இப்படி படித்தா நீங்கள் இந்த மாதிரி ஆகலான்னு ஒரு ஸ்டேட்டை காட்ட வேண்டியது என்னன்னா காட்ட மாட்டுறாங்களே.
அது இருந்தால் தானே காட்டுவாங்க. பிச்சை எடுக்கிறவனை தான் காட்டணும்.
நீ ஹிந்தி மொழி படித்தால் அப்படின்னா இங்கே காட்டினீங்கன்னா ஒருத்தன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பான். ஏதாவது கங்கா வாசல்லையோ இல்லை ஏதாவது இப்போ உத்தரப்பிரதேசத்தில் பிச்சை எடுத்துருந்துருப்பான், இல்லைன்னா ஏதாவது கழுவிட்டு இருந்திருப்பான். அவனை தான் காட்ட முடியும் ஹிந்தி படித்தவனை. அதனால் இவங்களுக்கு அது நோக்கம் கிடையாது. இவங்க வந்து எல்லாத்தையும் ஆட்டையை போடணுன்றது தான். இவங்க வந்து பழமைவாதத்தை பூத்தி விட்டு அதன் அடிப்படையில் முந்தைய மக்களை முட்டாளாக்கி ஒன்றுமே தெரியாதவனாக்கி அந்த வாக்குகளை வாங்கி ஜெயித்து ஆட்சி நடத்தணுன்றது தான் இவங்களுடைய திட்டமே. அதுதான். அப்போ இதெல்லாம் இவங்க அசால்ட்டாக செய்கிறது தான், அன்றாடம் செய்யக்கூடியது தான்.
இல்லை, இப்போ நாகரிகம் பண்பாடுன்னு அவங்க கற்றுக் கொடுக்குற இடத்துல தான் தமிழ்நாடு இருக்கா அப்படிதான் அவங்க நினைக்கிறாங்களா?
அவங்க அப்படி தான் நினைப்பேன். நான் ஏற்கனவே ஒரு உதாரணம் சொன்னேன்ல, அதே மாதிரி தான். புரியுதா அவங்களுக்கு? புற போட்டவனை பார்த்து குலைக்காத, அவன் நல்லவனாக இருந்தாலும் திருடனாக இருந்தாலும். ஒரு திருடன் ஒரு நாய் வளர்க்குறான்னு வைங்க, அவனுக்கு ரொம்ப அது விசுவாசமாக இருக்கும். அதுக்கு தேவை பொறையும் பொரியல்லையும் தான். அது அவன் திருட்டு பயலாக இருந்தான்னா, அவன் தாலி எருப்பு திருடனாக இருந்தான்னா, கொள்ளைக்காரனாக இருந்தான்னா அதுக்கு இல்லை. அந்த நாய்க்கு விசுவாசம் அந்த முதலாளிக்கு இருக்கும். அவன் தான் நமக்கு சோறு போடுறான், அவன் தான் வரிக்கி வாங்கி போடுறான், அவன் தான் பொறுக்கி வாங்கி போடுறான்னா அதைத்தான் சாப்பிட்டுட்டு அவனுக்கு தான் வாலாட்டுமே தவிர போலீஸு தான் கடிக்க போகாது.
அந்த முதலாளியை விரட்டிட்டு போலீஸ் வந்தால் போலீஸை கடிக்கும்.
புரியுதா உங்களுக்கு? இவனை பிடிக்க போலீஸ் வந்தால் போலீஸை தான் கடிக்க போகணும். ஏன்னா நம்மளுக்கு புற போட்டவனை பிடிக்க வராங்கன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். இவங்களுக்கு வந்து இதுதான் வந்து அந்த இது.
இப்போ இது வந்து அவர் சொன்னது அந்த விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் தான் என்ன கேட்குறாங்கன்னா சோசியல் மீடியாவில் மாட்டு கோமியத்தை பிடிச்சி குடிச்சிக்கிட்டு நீங்கள் எங்களுக்கு நாகரிகத்தை கற்று தரீங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அவங்க கிட்டத்தட்ட அவர் என்ன சொல்கிறாரு, வெளியில் வந்து பேட்டி கொடுக்குறாரு, என் பொண்ணு கூட 3வது மொழியாக மராத்தி தான் படிச்சதுன்னெலாம் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஓமக படித்தா நாங்கள் படிக்கணும்னு இருக்கா? நீ பானிபூரி தின்னா நான் திங்கணும்னு இருக்கா? உனக்கு பிடிச்சி நீ குடிக்கிற, நாங்கள் மசால் வடையை சாம்பாரில் போட்டு சாப்பிடுவோம், தயிர் வடையை சாப்பிடுவோம். நீ பானிபூரியும் பாவு பஜ்ஜியும் சாப்பிடுவ. நீ சாப்பிட்றன்றக்கா நாங்கள் ஏன் சாப்பிடணும்? உன் மக சாப்பிட்டா நீ உன் வீட்டில் வச்சுக்க, நீ எதுக்கு எங்களுக்கு பூத்துறத? நீ உன் மகளோட வச்சுக்க, உன் குடும்பத்தோடு வச்சுக்க. நீ மராத்தி படிக்க வை, மண்ணாங்கட்டி படிக்க வை, என்ன வேணாலும் படிக்க வை, எங்களுக்கு என்ன? இப்படி தானே இது பண்ண முடியும்.
இப்போ இது வந்து ஏப்ரல் 4 வரைக்கும் இப்படி தான் போகுமா? இவங்க போகிறாங்க, கேள்வி எழுப்புறாங்க, அவர் அந்த மாதிரி பேசிட்டாரு, அதுக்கு பிறகு மதியத்துக்கு மேலே வர ஆளை காணாம. இது நிதி சம்மந்தப்பட்டதுங்கிறனால நிர்மலா சீதாராமன் அவர்கள் வர வாய்ப்பு இருக்கா? ஏன்னா
நிர்மலா சீதாராமன் நிதிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? கொடுக்குற ஃபைலை அதிகாரிகள் கொடுக்கும்போது கையெழுத்து மட்டும்தான் போடும். அது பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் எல்லாம் டிசைட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அடிமையை தான் நிர்மலா சீதாராமன். அதனால தான் நிர்மலா சீதாராமனை வச்சுருக்காங்க தொடர்ந்து பதவியில். கேள்வி கேட்காம கையெழுத்து போடணும், எந்த துரோக செயலை வேணாலும் செய்யணும், எத்தனை குடும்பம் நாசமாக போனாலும் எதையாவது உயர்த்தணும்னா உயர்த்தி தான் ஆகணும், கேள்வி கேட்டக்கூடாது, அதை பற்றி தெரியாத ஒரு கூமுட்டையாக இருக்கணும். அப்படின்றக்காக தான் சில பேருக்கு பதவி கொடுத்து வச்சுருக்காங்க பிஜேபியில். அதில் ஒருத்தர் தான் வந்து நீங்கள் சொல்கிறவர்.
சுப்பிரமணிய சாமி மாதிரி இருக்கக்கூடாது.
ஆமாம், சுப்பிரமணிய சாமி வந்து அழிவு சக்தி.
அதாவது விவரமான அழிவு சக்தி, இது விவரம் இல்லாத அழிவு சக்தி, ரெண்டு தான் வித்தியாசம்.
யார் அழிக்கிறாங்கிறது இருக்குல்ல.
இது நான் யார் நாட்டை அழிக்கிறது தான் ரெண்டு பேரோட வேலை. ஒருத்தன் விவரமாக செய்வான், அதை ஒன்று விவரம் இல்லாமல் செய்கிறார். அதுதான் அவர்களுக்குள்ள ஒரு டிஃப்ரென்ஸ். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கொலை பண்ணுறது பண்ணுற வயிற்றுல குத்தி கொள்ளுன்றது சுப்பிரமணிய சாமி. கண்ட இடத்துல குத்தி எதுக்கு கொள்கிற, கரெக்டாக குத்து பாப்பா அவன் நெஞ்சில் அப்படின்னா இதுக்கு தெரியாது. இது பார்த்தா கையில் குத்தும் போதே அவன் செத்து போயிடுறான். எப்படி செத்துட்டான்லன்னு இது சொல்லுது. அப்படி இல்லை, நீ கரெக்டாக வயிற்றுல குத்துனியா, நெஞ்சில் குத்தி கொன்னியா, எந்த இடத்துல குத்துனா சாவானே தெரியாமல் குத்துற நீ, அதான் செத்துட்டான்ல அப்படின்னா அதை ஏற்றுக்க முடியாது. ப்ரொஃபஷனலாக உனக்கு தெரியல, உன்னை எப்படி நான் ஏற்றுக்கிறது? ஏன்னா ரெண்டுமே அழிவு சக்தி தான். அதை ஒன்று வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி குத்தும், இன்னொன்று வந்து பாயிண்ட் அவுட் பண்ணாமல் குத்தும்.
இப்போ இதில் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாம் ஒன்று சேரணும், ஏன்னா அடுத்தது டீலிமிட்டேஷன் கொண்டு வருவாங்க அப்படின்ற விஷயத்த முதலமைச்சர் எழுதியிருக்காரு. அதுக்கு இன்னும் 2 வாரம் கழித்து 7 மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இப்போ அடுத்து இதை பார்லிமெண்ட்லேயும் தென்னிந்தியாவாக ஒருங்கிணைஞ்சு குரல் எழுப்ப வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்குன்னு பார்க்க.
நிச்சயமாக அது தென்னிந்தியாவோட எல்லா இப்போ இவங்க எதுக்குறது, இவங்க பண்ணுற டுபாக்கூர் வேலை எல்லாமே தென்னிந்திய மக்களை தான் பெருசாக பாதிக்கும். வட இந்திய மக்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது, கல்வி அறிவும் கிடையாது. அவனுக்கு என்னத்தை படிக்க சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னே புரியாது. இது பாதிக்கப்படக்கூடிய வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தென் மாநிலங்களை தான் இது பாதிக்கும். ஸோ இப்போ சந்திரபாபு நாயுடுலாம் ஏன் பேசாமல் இருக்காருன்னா, தன் மாநிலத்துக்கு ஒரு பெரிய நிதியை விட்டு ஒரு தலைநகரை உருவாக்கி அந்த மாநிலத்தை உருவாக்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கார். அதனால தான் பேசாமல் இருக்கார். இன்னும் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் அவர் வேலையை காட்டுவார்.
இன்னொன்று அவருக்கு தேர்தல் மோடி கூட தான் வரும். 29ல் தான் 2 பேருக்கும் ஒன்றா அசம்பிளி பார்லிமெண்ட் வரப்போகுது.
ஒன்றா வரும், இப்போ வரப்போகுது.
பிறகு
அதனால் அந்த 28ல் பார்த்துக்குவார் அவர். 28ல் என்ன பண்ணுறான்றது அப்போ தான் தெரியும்.
நீங்கள் கை வச்சிங்கன்னா அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
இப்போ பார்த்துக்குவேன். அந்த 28க்குள்ளே அவருக்கு தேவையான நிதியெல்லாம் கொடுக்கலன்னா ஆட்டையை கலைச்சி விடுவாங்க. அது வரைக்கும் அவர் எதுலேயுமே இறங்க மாட்டார். அதே மாதிரி பீகாரில் பிரச்சனைன்னு வந்து நீங்கள் வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுத்தீங்கன்னு வைங்க நிதிஷ்க்கு, அவங்க ஆட்சி வாபஸ் வாங்கிடுவாங்க.
இந்த அக்டோபரில் எலெக்ஷன்
இப்போ அவங்கள விலைக்கு வாங்குறதுக்கு அவங்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க.
அதுதான் பிரசாந்த் கிஷோர் வேற கொண்டு போய் அங்கே களத்தில் கட்சி ஆரம்பிக்க விட்டுருக்காங்க.
ஊடால இறக்கி விடுறதுக்கு இதுதான் காரணம்.
அவரு நிதிஷ் ஆட்சியை நான் கட்டுறையே தெருவுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் அவன் ஒரு லூஸ். அவன் வந்து என்ன, அவன்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த லாரி வரும்போது ஆணியை கொண்டு ஹைவே ரோட்டில் போடுறதுக்கு தான் அவனை வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஆள் தான் போட்டு வண்டி பஞ்சர் ஆனால் நம்ம கடைக்கு தான் வரும். அந்த மாதிரி தான் நிதி யார் பிரசாந்த் கிஷோர் ஆணி பொறுக்கி கொஞ்சம் ஆணியை 1/4 கிலோ ஆணியை வச்சுட்டு ரோட்டில் ஹைவே ரோட்டில் போட்டால் தூரத்து ஒரு கிலோ அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி போட்டிங்கன்னா பஞ்சர் ஆகி நேரம் இங்கே தான் நிற்கும், நம்ம கடையில் பஞ்சர் பார்த்துருவாங்கன்னு பிஜேபிக்காரனுக்கு ஆணி பொறுக்கிறவன் தான் அவன். புரியுதா அவனுக்கு? ஸோ அதனால் வந்து அவன்லாம் ஒரு கணக்கில் எடுக்க முடியாது.
ஆனால் அந்த கடை பஞ்சருகில்ல டிரைவருக்கு மயக்க மருந்தை கொடுத்துட்டு லாரியை பிரிச்சுக்க எடைக்கு போடுற குரூப்புங்கிறது
ஆமாம், அந்த குரூப்பே பயங்கரமான குரூப்பு. டிரைவரையும் விற்றுருவாங்க கொண்டு போய் ராஜஸ்தானில் கல் உடைக்கி விற்றுட்டு அவனையும் வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுங்க, லாரியும் பிரித்து விற்றுருவாங்க.
கிட்னி அடிப்பாடா.
ரெண்டாவது என்ன இன்னொன்னா, ஒரு தம்பி போட்டிருக்காப்புல ட்விட்டரில் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பேட்டியாக ஒரு டிவி சேனலில் எடுத்தாங்க அவன் வீட்டில் போய்.
ம்
அவனே அனாமத்தை அட்ரஸ் இல்லாமல் ஊரில் சுற்றிக்கிட்டு இருக்கான். அங்கே போனால் ஆலங்குச்சியை வச்சு சுற்றிட்டு இருப்பான். எங்கே? பீகாரில்.
அவனை போய் பேட்டி எடுத்துகிட்டு எக்ஸ்க்ளூசிவ் பேட்டியா போயிட்டான்.
அடுத்து இன்னொரு சேனல் போய் எடுத்துட்டு வந்து அடுத்த சேட்டலைட் மீடியா கிளம்பி போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், ஒருத்தன் போனால் பின்னாடி போயிடுவான்ல. அதே மாதிரி தான் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. எதுக்குடா போனீங்கன்னா யாரா அவன் கேட்டால் தெரியாது. எக்ஸ்க்ளூசிவ் பேட்டின்னா என்ன, அதுக்கான அர்த்தமே இல்லாமல் போச்சு. ஒரு பிடிக்க முடியாத ஒருத்தரை வாங்க முடியாத, இப்போ கவுண்டமணியை போய் எடுக்க சொல்லுங்க, இவங்களை பேட்டி எடுத்தாங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ்.
விஜய்
விஜய் எடுக்க சொல்லுங்கள், அஜித் எடுக்க சொல்லுங்கள், எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்லலாம். ஏன்னா அவன் யாருக்குமே பேச மாட்டாங்க.
எஸ்.
இல்லை விஜய் கூட கண்ட டிவிலெல்லாம் பேசியிருக்காப்புல சின்ன பையனாக இருக்கும்போது.
ம்.
அஜித் கூட பேட்டி கொடுத்துருப்பான். கவுண்டமணி யாருக்குமே இன்றைக்கி வரையும் கொடுத்ததில்லை.
ம்.
கவுண்டமணி எடுத்தாங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்லலாம். கண்டவனெல்லாம் போய் இப்போ பானிபூரி விற்கிறவன் எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்லலாம்.
நித்யானந்தாவை இன்னைக்கு நித்யானந்தாவை எடுத்தா எக்ஸ்க்ளூசிவ் தான்.
ஏன்னா தலைமுறைவான குற்றவாளி, தேடப்படும் குற்றவாளியை சும்மா போய் இவன் பிரசாந்த் கிஷோர் அங்கே தான் கிடப்பான், அவனை எடுத்துகிட்டு எக்ஸ்க்ளூசிவ் பேட்டியா
அடுத்த சேனலில் பீகாருக்கு ஏர் டிக்கெட்டை போட்டு போயிட்டு வந்துருச்சு.
போட்டு வந்துடுவாங்க. அடுத்தவனும் போயிடுவான். ஏன்னா ஆஃபீஸில் குத்துவாங்க, அவன் எடுத்துட்டான் சார், அவன் ஒரு துபாக்கு ஒரு பிச்சைக்கார பையன் சார்னு சொல்லியிருப்பாங்க. யோ 2 லட்சம் வியூ போயிருக்கு, இது போயிடுச்சு, பரபரப்பாக பேசுகிறாங்க, என் பிச்சைக்காரனாக இருந்தால் நமக்கு என்ன, போய் எடுத்துகிட்டு வா என்ன அனுப்பிடுவாங்க.
என் பிச்சைக்கார வீடியோ ஓடாதா அப்படின்ட்டு அதுக்குமே
ஓடாதா அப்படியே நமக்கு தேவை வியூஸ், 2 லட்சம் வியூஸு விளம்பரம் தர்றாங்க, மேலேருந்து ப்ரெஷர் வருது அவரை எடுத்து போடுங்கன்னு சொல்லி, நீ என்ன அசால்ட்டாக துபாக்கூர் அவனை போய் எடுக்கிறதுன்ற தன்மானத்தை வச்சு நீ வாடகை கொடுத்துருவியா மாதம் அப்படின்ற மாதிரி மிரட்டி விட்டுருப்பாங்க. இவங்களும் வண்டி ஏறி போயிருப்பாங்க.
இப்போ தென்னிந்தியாவை வந்து இதுக்கப்புறம் பவர் இல்லாமல்னா அவங்களோட எண்ணிக்கை இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கான முன்னோட்டமாக தான் இப்போ இதை.
அதுதானே 80கள்லேருந்தே திட்டம். பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்பயே வந்து அதுதான் வட மாநிலங்களை வச்சு ஜெயிச்சுட்டு தென் மாநிலங்களை நசுக்கி அந்த காசெல்லாம் ஆட்டையை போடணுன்றது தான் அவங்களோட திட்டம். அது இன்றைக்கி நேரத்து திட்டம் கிடையாது. அதை நோக்கி இப்போ நெருங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் பிரிவினையை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியல.
நீங்கள் இவ்வளோ ஆண்டுகால அரசியல் பத்திரிகையாளர் அனுபவத்தில் பல விஷயங்களை பார்த்துருப்பீங்க. இந்த பிஸ்கெட்டை கொடுத்து கையெழுத்து வாங்குறதுங்கிறது இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? அது ஸ்கூல் பிள்ளைகள்கிட்ட
இல்லை, ஸ்கூல் பிள்ளைகிட்டலாம் கையெழுத்து வாங்கி அரசியல் நடத்தக்கூடிய கேடு கெட்ட நிலைமைக்கு எந்த கட்சியுமே போகல. ஏன் அதிமுக கூட அப்படி போகல. இடையில சில நடிகர்கள் கட்சி ஆரம்பித்தாங்க, அவர்கள் கூட குழந்தை தொழிலாளர்களை வச்சு அந்த குழந்தைகளுக்கு என்னன்னே தெரியாது. அது போய் ஹிந்தி வேணும் எனக்கு வேணான்னு சொல்லி அதுக்கு என்ன முடிவு எடுக்க தெரியும்? அது ஸ்கூல் எங்கே இருக்குன்னே தெரியாது. கிருக்கிருன்னு 4 டைம் சுற்றி விட்டிங்கன்னா எங்கேயோ கொண்டாந்து விட்டாயின்ட்டு. அந்த மாதிரி பச்சை பிள்ளைங்கள்லாம் வந்து பிஸ்கெட்டு வாங்கி கொடுத்துட்டே, தம்பி சாப்பிட்டியா, கையெழுத்து போட்டு போடா அப்படின்னு கேவலமாக இல்லை இவங்களுக்கெல்லாம். ஏன்னா அரசியல் நடத்து வடிவேல் சம்பவம் அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? சின்ன பிள்ளைகளை அப்படி கொடுமைப்படுத்தி பிஸ்கட் வாங்கி கொடுத்து கையெழுத்து வாங்குறிய, இதுதான் உன் அரசியல், 1 கோடி கையெழுத்தா என்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த முருகன், மானங்கட்ட முருகன், ஏதோ ஹிந்தியில் 1 லட்சம் கையெழுத்து வாங்கினா என்னத்தையோ உளறி எடுத்துடுறாங்க இவங்கெல்லாம். எங்கேருந்துடா வந்தீங்க நீங்களான்ற மாதிரி தான் இருக்குது.
இல்லை, தமிழிசை போய் போலீஸ்கிட்ட மல்லு கட்டிட்டு கோயம்பேட்டில் கத்தி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்முருகனை பார்த்தா அங்கே அடுத்த படத்து ஷூட்டிங் சுந்தர் சி இது மூக்குத்தி அம்மன் டு நயன்தாரா படத்து தொடக்க விழாவை பூஜை போடுறதுக்கு அவர் போயிட்டாரு.
ஆமாம், அவங்க நயன்தாரா இப்போ பார்த்தா தானே மினிஸ்டராக இருக்கும்போது அதுக்கப்புறம் பார்க்க முடியாதுல்ல.
ஏன்னா குஷ்பு சுந்தர்சி தயாரிக்கிறதுனால அவங்க ப்ரொடக்ஷன், இவர் ஐஎன்பி மினிஸ்டர் வேற, இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் விளம்பரமெல்லாம்
குஷ்பு குஷ்பு கூட்டு போயிருப்பாப்புல, ஏதாவது பார்த்து போஸ்டிங் கொடுங்க. ஆமாம் ஆமாம், அந்த படம் பெரிய இந்த படம்ல, அது சர்வதேச அளவில் விருது பயன் கொடுக்கும். நீங்கள் வந்து இப்போ இவங்களே மிரண்டு போயிடுவாங்க. ட்ரம்ப்பு எலான் மஸ்கே பார்த்தாங்கன்னா என்னங்கடா படம் இந்தியன் ஐஎன்பி மினிஸ்டர் தொடங்கி வச்சது, போடுறான் அந்த படத்தை, அது என்னடா அப்படின்னான்னு கேட்பாங்க.
மூக்குத்தி அம்மனா அப்படின்னு
படத்தை உட்காந்து பாருங்கள் போட்டாங்கன்னா பாதி படம் நடக்கும்போதே ட்ரம்ப் மெண்டல் ஆகி கூட இருக்க எலான் மஸ்கை கடிச்சு வச்சு, என்னடா இது, எதுக்குடா என்னைய கூப்பிட்டீங்க, இதுதான் இந்தியாவோட டெவலப்மெண்ட்டா, இதுதான் லேட்டஸ்ட் படமாடா இது அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய பிரச்சனையாயிரும். இருந்தாலும் இவங்களுக்கு வேலை வெட்டி வேணும்ல. ஒரு கேவலமாக இல்லை ஐஎன்பி மினிஸ்டர் போய் ஒரு நவீனமாக ஒரு படம் பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்கன்னா பரவாயில்ல. மூக்குத்தி அம்மன் ஒரு படம் பண்ணுறாங்க ஏற்கனவே.
அதுக்கு பார்ட் 2.
ஆனால் ஏற்கனவே பண்ண படத்துக்கு பார்ட் 2 படத்துக்கு போய் இப்போ அந்த படத்தை குத்து விளக்கு ஏற்ற போகிறாங்கன்னா இந்திய ஐஎன்பி எந்த கேவலத்தில் இருக்குன்றதை பார்த்தா தெரியும்.
ஏன்னா இப்போ அடுத்து இவங்க இதே போல் புரட்சிகரமான எதுவும் போராட்டங்களை தான் அறிவித்து அந்த 1 கோடி இலக்கை அடைஞ்சிருவாங்களா? உறுப்பினர் சேர்க்கைக்கு அடைய முடியாமல் இருக்குல்ல.
இல்லை 1 கோடி கையெழுத்து அவங்களே உட்காந்தாலும் போட முடியாதுல்ல. ஒரு 100-200 பேரை வேலைக்கு போட்டு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது அவங்களே மாற்றி மாற்றி 3ஆம் பக்கத்தில் போட்ட கையெழுத்து 7ஆம் பக்கம் 7ஆம் பக்கத்தில் போட்டு அப்படியே ஜெராக்ஸ் காப்பி அடிச்சு அடிச்சு நம்பரை மட்டும் மாற்றி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 1 கோடி கையெழுத்து இவங்களே சம்பளம் கொடுத்து ஆளை வச்சு போடணுன்னா கூட ஒரு வாரம் 10 நாள் ஆகும். அப்புறம் இது பண்ணிடுவாங்க. ஸோ அதுதான் அந்த வேலை தான் பார்த்துட்ருக்காங்க இப்போ.
ஏன்னா போனவங்கெல்லாம் கைதாகிறாங்க அப்படிங்கிறது, அந்த பிஸ்கெட்டை கொடுத்தவங்கெல்லாம் கைது பண்ணிட்டாங்க.
ஆமாம், இந்த முதல்லலாம் வந்து ஏமாற்றுவாங்க. கள்ள நோட்டு கொடுக்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, 1 லட்ச ரூபாய்க்கு 2 லட்ச ரூபா தரேன்னுவாங்க. 1 லட்ச ரூபா ஒரிஜினல் நோட்டு கொடுத்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கள்ள நோட்டு தரோம், அப்படியே 100% சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதில் என்ன பண்ணாங்கன்னா வெள்ளை பேப்பர் கட்டை நடுவில் திணிச்சிருவாங்க.
நடுவில்
அந்த மாதிரி தான் இப்போ 1 கோடி கையெழுத்துனா 1 லட்சம் கையெழுத்து கூட இருக்காது, பூரா நடுவில் வெள்ளை பேப்பராக வச்சு அடித்து பாருங்கள் பெரிய பண்டலாக காட்டுவாங்க. பாருங்கள் இன்னும் 2-3 ஒரு வாரத்தில் காட்டுவாங்க பாருங்கள், 1 கோடி வந்துருச்சு, இதை விடியத்தில் அனுப்ப போகிறேன்னு சொல்லிவிட்டு எல்லாம் பார்க்க விட்டு சாக்கு மூட்டையில் கட்டி அண்ணாச்சி கடையில் இறக்கி போட்டுருவாங்க.
குடியரசுத் தலைவர் வேறு அதை அனுப்பி விட்டு
ஒரு பேப்பரை மட்டும் அந்த அம்மாவுக்கு அனுப்பிட்டு 1 கோடி கையெழுத்து அந்த அம்மா வாங்கினதா சொல்லிடு
பலது டிஜிட்டல் சிக்னேச்சர் வேறு, ஆன்லைனில் பெண்
அப்படின்றது. அதில் அசிங்க அசிங்கமாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா? டிஜிட்டல் சிக்னேச்சரில் போட்டு தாமரை மயிரில் மலரும்னு போட்டு கையெழுத்து போட்டிருக்காங்க.
ஆடு ஒரு தற்கூரி அப்படின்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
ஆமாம், போட்டு வச்சு அதில் ஒரு கையெழுத்து.
இன்னும் மோசமாலாம் இருக்குது.
ஆமாம், டிஜிட்டல் சிக்னேச்சரில் என்ன ஹிந்தி வேணும்னா கையெழுத்து போட்டிருக்காங்க. அவங்க ஆயுதத்தை எடுத்து அவங்களே போடுறதுன்றது இதுதான்.
அதை லிங்கை வேறு இவர் நாராயணன் திருப்பதி தான் ஷேர் பண்ணார்.
ம்
அதை அசிங்க அசிங்கமாக திட்டி திட்டி அதை கீழே கமெண்ட்டில் போய் போய் அதை போட்டு கட்டுறாங்க. பார்த்தீங்களா நான் இதை போட்டிருக்கேன் இதை போட்டிருக்கேன்னு அந்த கமெண்ட்டு பூரா வெறும் இதாக தான் இருக்குது.
கேவலமாக இருக்கும். இதெல்லாம் மனுஷனே கிடையாது. என்ன பண்ணுறது?
இல்லை இப்போ இதெல்லாம் அண்ணாமலை உட்காந்து படிச்சு பார்ப்பாரா எவ்வளோ டிஜிட்டல் சிக்னேச்சர் என்ன இது
இப்போ அதெல்லாம் சொல்கிறது தான் கணக்கு சொல்ல. 1 கோடி கையெழுத்து வாங்கிடும் 1 லட்சம். அந்த கிளவி சொல்ல 1 கோடி நீ பார்த்த அப்படின்ற மாதிரி.
1 கோடி இப்போ.
ஆமாம், 1 கோடி பேப்பர்ன்றது எத்தனை கிலோ வரும் தெரியுமா? 1 கோடி கையெழுத்துனா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேப்பர்னாலும் வேணும். 10 லட்சம் இல்லை, 1 லட்சம் பேப்பர் வேணும். ஒரு சீட்டுக்கு 100 கையெழுத்து. 1 லட்சம் பேப்பர் இருந்தால் எவ்வளோ பெருசாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு?
ரொம்ப பண்ணுறாங்க. மொத்த பேப்பரை ரூல்டு பேப்பரை வாங்கி எடைக்கு போட்டுருவாங்க, அப்படி மொத்தமாக போட்டுருவாங்க.
ஏன்னா இன்னைக்கு இந்த விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பிஜேபி எந்திரிச்சு அவர் இந்த ஹிந்தியில் கத்துனால யாருக்கும் புரியல, மக்கள் காதில் மாட்டாமல் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் டிரான்ஸ்லேட் பண்ணி நீங்கள் தமிழ் தமிழ் தமிழ்நாடுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க, சமஸ்கிருதம் தான் எல்லாத்துக்கும் மூத்த மொழி, இவங்க ஏன் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டிலே கோயிலில் சமஸ்கிருதம் தானே இருக்குது அப்படின்னு அந்த அவர் பேசியிருக்கார். நிஷிகாந்த் துபேன்னு ஒருத்தர்.
எவ்வளோ பெரிய இதாக இருப்பாங்க பாருங்க. தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் இருக்குன்னு யாரா சொன்னா, யாரா கூப்பிட்டாங்களே, அவங்க பொழப்புக்கு வச்சுக்கிட்டு இருக்கான் பாவம். யாரும் கூப்பிட்டு நீ சமஸ்கிருதத்தை தான் பேசணும்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
ரெண்டு சங்கராச்சாரியார் சந்திச்சாலே சமஸ்கிருதத்தில்,
பேச மாட்டாங்க. தமிழில் தான் பேசியாகணும், இல்லை இங்கிலீஷில் பேசணும். அதான் விவரம் இல்லாதவனை கூப்பிட்டு அமைச்சர் ஆக்கியிருக்காங்க, என்ன பண்ணுறது, பேசத்தானே செய்வான்.
அதனால தான் அவங்க பிஜேபியாக இருக்காங்க.
அந்த கட்சியில் இருக்காங்க, அமைச்சராக இருக்காங்க, மினிஸ்டராக இருக்காங்கன்ற போது எந்த அளவுக்கு தெரிஞ்சவனை தான் ஆக்குவாங்க.
ஏன்னா இந்த ஞாயிறு தோறும் இரவு 8 மணிக்கு சுப்பிரமணிய சாமி ஒரு 3 பேரோட
அவையும் மாபெரும் அறிவுஜீவி. ஒருத்தன் மகாராஷ்டிராவில் 2 பேர் இருக்கான், ஒருத்தன் டெல்லியில் இருக்கான். இவங்க 3 பேராக இந்திய அரசியலே போட்டு அலாஸ் வாங்கி போட்டு.
இப்போ ஏஐக்கு போயிட்டாங்க.
அப்படியா
ஏஐயினுடைய அடுத்த ஃபியூச்சர் என்பது சமஸ்கிருதம் தான் நேற்று பேச
அவங்களாம் பேசுறது தானே. ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. ரிட்டையர்ட் ஆகி பால் வாங்கிட்டு வர வயசில் என்ன பண்ணுறது, அவங்களாம் உட்காந்து பேச வேண்டியதான். மைக் ஆன் பண்ணி இவங்களா மணிக்கணக்காக பேசுவாங்க. அதை எடுத்து ட்விட்டரில் போடுவாங்க, இதை போடுவாங்க. எவனும் மதிக்க மாட்டான், எவனும் பார்க்கவும் மாட்டான்.
ட்ரம்ப் நேற்று பேசிக்கிட்டு இருந்தாங்கிறது துபாயா பிரதர் மார்க்காங்கிற மாதிரி.
இது ரேஞ்சுக்கு பேசுவாங்க இவங்க. அந்த மாதிரி அவங்களாம் பேசிக்குவாங்க. அது பெரிய அறிவுஜீவி கும்பல் அதெல்லாம்.
எலான் மஸ்க் போன வாரம்
வந்தாருன்னு இவங்களாம் பேசிக்குவாங்க. அவன் இலான் மஸ்க்கு தெரியுமாடான்னு தெரியாது. சுப்பிரமணிய சாமியாவனு சொல்லுவான், அது இந்த கணக்கு மோடியை ஒழிச்சு விடுவேன், அதை பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேன்னு. இன்றைக்கி வரைக்கும் ஒன்றுமே பண்ணல இந்த 25-30 வருஷமாக. நான் தான் ஆட்சியை கலைச்சேன் ஆட்சியை கலைச்சேன்னு கிளவி கற்பத்தை கலைச்சது இன்னும் பேசிகிட்டு இருப்பேன் அந்த காலத்துலேருந்து. ஒய்ஃப் வந்துச்சுன்னு வைங்க, தெரியுமில்ல சுப்பிரமணிய சாமி நல்லா குளிச்சு கிழிச்சு அந்த கோட்டெல்லாம் போட்டு நீட்டாக கஞ்சியை மடங்காத சட்டையை போட்டு உட்காந்துருப்பான் பேட்டியில். அவங்க ஒய்ஃப் வந்தாப்புலன்னு வைங்க, தெரிச்ச சேர் கீரெல்லாம் பறந்துடும், எந்திரிச்சு ஓடியே போயிடும்.
ஐயோ,
என்ன பண்ணிகிட்டு இருக்க எவ்வளோ நேரமானா முடிஞ்சு. இல்லை நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், பேசின்னு இருக்கேன், உலக இதை பற்றி கிழிச்ச போக முதல்ல எந்திரிச்சு அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுரும். அந்தம்மா வழக்கறிஞர், உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு வரைக்கும் ட்ரை பண்ணேன். பெரிய நீதிபதி சுப்பிரமணிய சாமி பயப்படுற ஒரே ஆள் அவன் ஒய்ஃபு தான்.
என்ன இருந்தாலும் அவரும் மதுரையில் ஒரு காலத்தில் பிறந்தவர்.
இருந்த மதுரையில் பிறந்து குழந்தையாவே தூக்கிட்டு போயிட்டாங்க. மதுரையில் வளரல, சோழவந்தாவில் பிறந்தோடனே அந்த குழந்தை வந்து அந்த நாயகன் படத்தில் காட்டுவாங்கல்ல, இல்லை நாயகனில் தளபதியில் காட்ட அந்த குழந்தை சவுண்டு மட்டும் கேட்க குவா குவான்னு கேட்டோன்னே சின்ன தாயாவல் பாட்டை போடுவாங்க.
சோழ வந்தான்னு தளபதி தளபதி
அந்த மாதிரி தான் அது குழந்தையிலே தூக்கிட்டு போயிட்டாங்க. அவங்க அப்பா ட்ரான்ஸ்ஃபர் போட்டாங்க அந்த நேரத்தில்.
போட்ட உடனே அவர் டெல்லிக்கு தூக்கிட்டு போய் அங்கே வளர்த்துட்டார்.
அந்த என்ன இருந்தாலும் மதுரையில் பிறந்தவருங்கிறதுனால வீட்டில்
பிறந்தது மதுரை தான், அது மாற்றவே முடியாது. ஏன்னா நீங்கள் ஜாதகக்காரனை பார்த்தீங்கன்னா கூட இப்போ யார் ஏன்னுலாம் கேட்க மாட்டான். எந்த ஊரில் என்ன டைமுக்கு பிறந்தீங்க, எந்த ஊரில் பிறந்தீங்கன்றத வச்சு தான் கணிக்க முடியும்.
பிறந்த இடம் பிறந்தீங்க, அதனால தான் இன்னும் வீட்லேயும் மீனாட்சி ஆச்சுன்னு அவர் நினச்சி.
வச்சுக்கிட்டு ஊட்டிகிட்டு இருக்கிறது அது ஒரு இதுதான்.
பார்ப்போம் சார், இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி வணக்கம்.